இயேசுவின் வார்த்தையை உணர்ந்து மக்களின் பாடுகளில் பங்கு பெற்றால் இயேசுவின் பக்கத்தில் அரியணை நமக்கு உறுதி. பிப்ரவரி 28, 2024 புதன்கிழமை மறையுறை சிந்தனை. ஆசைகள் பலவிதம், ஆனால் ஒவ்வொன்றும் ஒருவிதம் என்பார்கள். இயேசு நற்செய்தியில் தான் எதிர்கொள்ளப் போகும் பாடுகளை பற்றி சீடர்களுக்கு கூறும்போது அவருடைய இரண்டு சீடர்களின் தாய் தன் பிள்ளைகளுக்கு அவரின் அரியணையில் அமர்வதற்கு இடம் கேட்கின்றனர். இவர்களுக்கு இயேசுவின் பாடுகளில் பங்கு கொள்ள, சிலுவையை சுமக்க ஆசை இல்லை. மாறாக அரியணையில் இயேசுவின் அருகில் அமர ஆசை. இயேசுவின் பணியை தொடர ஆசை இல்லை. மாறாக அவரின் வலப்புறமும் இடப்புறமும் அமர ஆசை. ஆகவே நமது வாழ்விலும் இயேசுவின் வார்த்தையை உணர்ந்து மக்களின் பாடுகளில் பங்கு பெற்றால் இயேசுவின் பக்கத்தில் அரியணை நமக்கு உறுதியாக காத்திருக்கிறது என்பதை உணர்ந்து வாழ முயல்வோம். ஆமென்.